இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருவெளிப்பாடு 21ஆம் அதிகாரம் 5ஆம் திருவசனம். இதோ நான் அனைத்தையும் புதியது ஆக்குகின்றேன் என்று கூறினார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய நாளில் உலகமெங்கும் உள்ள தமிழ் மக்கள் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற பண்டிகையை அனுசரிக்கின்றனர். இதை ஒத்த காரியங்களாக நம் திருவிவிலியத்திலிருந்து ஓர் வசனத்தைக் கொண்டுதான் இறையேசு நம்மிடம் இன்றைய நாளில் பேசுகிறார். கேட்போமா? இதோ நான் அனைத்தையும் புதியது ஆக்குகின்றேன் என்று கூறுகிறார். மேலும் இவ்வாக்குகள் நம்பத்தக்கவை, உண்மையுள்ளவை என எழுது என்பதாகத்தான் அந்த 5ஆம் வசனம் முடிவடைகின்றது. ஆம் நண்பர்களே, இன்று உங்கள் மனதில் விசுவாசியுங்கள். இனி என் வாழ்வில் அனைத்தையும் இயேசு புதியது ஆக்குகின்றார். இதை நான் முழுமையாக நம்புகின்றேன். என் உள்ளத்தில் பதித்துக் கொள்கின்றேன். எப்போதுமே நம்பிக்கையுடன் இருப்பேன். நல்லதே நடக்கும். என்னையும் என்னை சார்ந்தோரையும் இயேசு கைவிட மாட்டார் என்ற பாசிட்டிவான எண்ணங்களோடு வாழ்க்கையை, உங்கள் பிசினஸை, வேலையை, படிப்பை எடுத்துச் செல்லுங்கள். அது அவ்வாறே அமைவதையும் பார்ப்பீர்கள். அதனோடே கூட மற்றொன்றையும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள். நன்மையை தீமையால் வெல்லுங்கள். அப்படி நாம் வாழும் பட்சத்தில் இயேசு உங்களுக்கு கடவுளாயிருப்பார், நீங்களும் அவரது பிள்ளைகளாயிருப்பீர்கள். ஆகவே திடமனதோடு இருங்கள். We are living on His promises. இயேசுவின் வார்த்தைகளால் தான் நாம் இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இல்லையென்றால் இந்த உலகில் நாம் சந்திக்கும் பிரச்சனைகளும் தீய மனிதர்களும் அவர்களின் வாயின் வார்த்தைகளும் நம்மை என்றோ ஒன்றுமில்லாமல் ஆக்கியிருக்கும், இல்லையா? இயேசுவுக்கு இதற்காக நன்றி செலுத்துங்கள். நாதன் இயேசுவை பாடுங்கள், புகழுங்கள். அவருக்கு ஜீவ பலியாக ஸ்தோத்திர பலியை ஏறெடுங்கள். துணையாளராகிய இயேசு உங்கள் துன்பத்திலிருந்து தாங்கும் மணவாளராக இறங்கி வருவார். அனைத்தையும் உங்கள் வாழ்வில் புதியதாக்குவார். அவர் தருகின்ற புதியனவற்றை பெற்றுக்கொள்ள நாம் எப்படி தயாராகுவது? நம் எண்ணத்தில், பேச்சில், வீட்டில் இருக்கும் பழையனவாகிய போட்டி, பொறாமை, பேராசை, சோம்பேறித்தனம் ஆகியவற்றை களைந்து போட வேண்டும், களை பிடுங்க வேண்டும். செய்வோமா? அப்போது நிச்சயம் பழையன நம் வாழ்வில் கழியும், புதியன புகும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, இதோ நான் அனைத்தையும் புதியதாக்குகின்றேன் என்று கூறினீரே, நன்றி அப்பா. அதை நாங்கள் சொந்தமாக்கிக் கொள்ள எங்கள் வாழ்வில் உள்ள அனைத்து தீமைகளையும் போக்கிட தெளிந்த நல்லறிவை தாரும். நீர் வசிக்கும் எங்கள் இருதயம் என்னும் வீட்டை தூய்மையாக வைத்திருக்க கற்றுத்தாரும். அதன் பொருட்டு பழைய கஷ்டங்கள் எல்லாம் எங்கள் வாழ்விலிருந்து பறந்தோடட்டும். புதிய புதிய சந்தோஷங்கள், நன்மைகள் இயேசுவின் நாமத்தினாலே எங்கள் வாழ்வில் பொங்கிப் பெருகட்டும். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.